கேட்கிறேன், நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர், உங்களை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நீங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா நாளைக்கு பண்ரோட்டியில் டெபாசிட் வாங்குவீங்களா? திமுக இதுக்கு உடனே பதில் சொல்லி ஆகணும், இவர் மீது நடவடிக்கை எடுத்தாகணும். இல்லைன்னு சொன்னா வரும் தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக டெபாசிட்டை இழக்கும். என்னைக்கு வந்து பெண்களை வந்து இழிவாக பேசுகின்றார்கள். நான் கேட்கிறேங்க, இன்னைக்கு வந்து குழந்தைங்க வந்து படிக்க வந்திருக்கிற குழந்தைங்களை வந்து நீங்க வந்து படிங்கம்மா, நல்லா படிச்சாதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடு முன்னேறும் சொல்லி பொன்னாடியை போத்தி அவர்கள் வந்து அண்ணன் மாதிரி, அவரை வந்து பாத்தீங்கன்னா தம்பி மாதிரி, அந்த குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி நின்று புகைப்படம் எடுத்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அவர் வைக்கக்கூடிய ஊக்குவித்தது வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பெரிய நிகழ்வா வந்து பாக்குறாங்க. தன் தகப்பனை கூட்டு வராங்க, தன் தாயை கூட்டு வராங்க, தன் ஆசிரியரை கூட்டு வராங்க. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்ற மாதிரி அந்த மேடையில கூப்பிட்டு வந்து எங்களை வந்து இந்த மாதிரி விஜயண்ணா சொல்வதை நாங்கள் நேசிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சியை வேல்முருகன் வேண்டுமென்றே திமுகவிற்கு ஒத்தை சீட்டு வாங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வேல்முருகன் அவர்கள், அவர் திமுகவுடைய எம்எல்ஏ. அவர் கட்சி பார்த்தீங்கன்னா கலைச்சி நாலு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு லெட்டர் பேடு கட்சியை வச்சு நான் கேட்குறேங்க, உங்களுக்கு எத்தனை தொண்டர்கள் இருக்கிறாங்க? மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு கோடான கோடி தொண்டர்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் தொண்டர்கள் இருக்கிறார்கள் சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது எல்லாம் பார்த்து அந்த ஒரு தலைவர் அமைதியாக இருக்கிறாருன்னு சொன்னால் இது இதை தான் ஒரு தலைமை பண்புன்னு நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் உடனடியாக இந்த மாதிரி ஆபாசன பேச்சை, கொச்சை பேச்சை நீங்கள் வந்து வாபஸ் வாங்கவில்லை என்று சொன்னால் மரியாதைக்குரிய வேல்முருகன் அவர்களை, வேல்முருகன் அவர் இல்லத்தை நாங்கள் முற்றுகை நடத்துவோம். தொடர்ச்சியாக இதுக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கு கலங்குவோம். இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, வேல்முருகன் அவர்கள் இந்த விஷயத்தை படிச்சுனாச்சும் திருந்துட்டுன்னு சொல்லி பெண் பெண்கள் ஏன் அடிமையானால் பெரியார் எழுதின புத்தகத்தை வாங்கி வேல்முருகன் வீட்டுக்கு நாங்கள் அமைச்சிருக்கிறோம். தயவு செய்து வேல்முருகன் அவர்களே, இந்த பெண் விடுதலைக்காக வந்தவர் பெரியார், இந்த பெண்களுக்கு சொத்துரிமை தந்தவர் பெரியார், இந்த பெண்கள் படிக்கணும் விரும்பினவர் பெரியார். அந்த பெரியார் மண்ணிலே அந்த பெரியாரை நேசித்து நீங்கள் அரசியல் செய்யக்கூடிய வேல்முருகன் அவர்களே, நீங்கள் கொஞ்சம் திருந்த வேண்டும். நாங்கள் இந்த புத்தகத்தை அமைச்சிருக்கிறோம். உடனடியாக இந்த வார்த்தைக்கு அவர் வாபஸ் பெற்று மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லவிடு என்றால் வேல்முருகனின் வீடு சாலிகிராமமா, சாலிகிராமத்து வீடு அட்ரஸ் தான் அமைச்சிருக்கோம், வளசரவாக்கம். வளசரவாக்கம் வீட்டில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளைக்கு பக்ரீத் முடிஞ்சு திங்கட்கிழமை அன்னைக்கு வேல்முருகன் வீட்டை முற்றுகை நடத்துவோம்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். பாருங்க, அந்த லெட்டரோட நம்பர் இருக்கு. நாங்கள் இப்போ இந்த தமிழ்நாட்டில் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியது வளையல். இந்த தமிழ்நாட்டில் பெண்களை கலாச்சாரம், வளையலும் சேலையும் தமிழ் கலாச்சாரம். நாங்களும் இந்த மண்ணில் பிறந்தவர்கள். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை இழிவாக பேசிய வேல்முருகன் தந்தை பெரியார் புக்கை படிக்க வேண்டும். அவர் பெண் பெண் ஏன் அடிமையானால் புக்கை படிக்க வேணும்னு சொல்லி அவர் வீட்டுக்கு பெண் ஏன் அடிமையானால் புக்கை நாங்கள் அமைச்சிருக்கிறோம்.